Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் தலம் முப்பத்தி ஒன்பதாவது காவிரி கரை தலம். அது என்ன தலம்? ரொம்பவே பிரசித்தி பெற்ற தலம். திருப்பனந்தாள் என போற்றக்கூடிய பழமை வாய்ந்த தலம். நிறைய பேர் பாடிய தலம். சம்பந்தராகட்டும், பல பல அருளாளர்கள், காளமேக புலவர்கள், பல தம்பிரான் சுவாமிகள், இப்படி நிறைய பேர் பாடிய மிக மிக தொன்மையான தலம் இது. இந்த தலத்தில் பல பல அருளி செயல்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னா நாகதோஷம் இருந்தால் சிவனை தஞ்சம் அடைவார்கள். ஏன்? நாகம்தான் அவருக்கான ஒரு அணிகலன். இந்த இடத்துல இறைவனுக்கு பெயர் செஞ்சடையப்பர், தாலவனேஸ்வரர், அருணஜடேஸ்வரர். இந்த திருப்பனந்தாள் அப்படின்ற திருக்கோயிலுக்கு போனால் அப்படியே ஏழு நிலை கொண்ட ராஜ கோபுரம் நம்மை வரவேற்கிறது. கோடி கும்ப தரிசனம், கும்ப தரிசனம், கோடி புண்ணியம். ஒவ்வொரு தடவை அடியேன்னு சொல்லும் பொழுது நீங்கள் அப்படியே மானசீகமாக வாங்க. வாழ்க்கையில் உங்கள் விண்ணப்பன், உங்களுடைய விண்ணப்பத்தின் பேரில் கண்டிப்பாக எல்லா தலங்களையும் தரிசனம் செய்யும் பேற்றினை இறைவன் வணங்குவார். அப்படியே ஏழு நிலை கொண்ட ராஜ கோபுரத்தை வணங்கி உள்ள வந்த முறையே பலிபீடம், அங்கு இருக்கக்கூடிய கொடிமரம், கொடிமரத்து பிள்ளையார் எல்லாரையும் பார்த்துட்டு வரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாகதோஷம், சர்ப்பதோஷம் இருப்ப இருக்கிறவங்க எல்லாருமே வந்து வழிபாடு செய்ய வேண்டிய தலம் நாகேஸ்வரம், காளஹஸ்தி, கீழ்பெரும் பள்ளம், கேது கேதுவிற்கான தலம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆண் நாகங்கள் இறைவனை வழிபாடு செய்த தலம். ஆனால் இந்த திருப்பனந்தாள் என்ற போற்றப்படக்கூடிய சர்ப்பதோஷம் நீக்கும் இந்த தலம் பெண் நாகம், நாக கன்னியானவள் வந்து வழிபாடு செய்த தலம். அதனால குறிப்பா பெண்கள் யாருக்கெல்லாம் நாகதோஷம் இருக்கோ இந்த தலத்திற்கு வந்தா கண்டிப்பா அந்த தோஷங்கள் நிவர்த்தியாகும். இந்த தலத்திற்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அருமையான ஒரு புராணம் என்ன, தாடகை அப்படின்ற ஒரு பெண், ராமாயணத்துல வரும் ஒரு அசுரி தாடகை, அவள் அல்ல. தாடகைன்றவ மிக மிக சிவபக்தை, மிகவும் ரொம்ப சிவன்பால் அன்பு கொண்டவள். அவள் ஒரு முறை என்ன பண்றாளாம், சுவாமிக்காக பூ கொய்து, இன்னைக்கும் நமக்கு தொகை கொடுத்து பூச்சரங்களை வாங்குகின்றோம், தவறானா இல்லை, இறைவனை பாமாலை பூமாலை கொண்டோ வழிபட்டு நாம் இறைவனிடம் முக்தி பெறலாம், இதுதான் அவனை அடைவதற்கான வழி. ஆனால் உன் ரொம்ப மிக மிக உயர்வான தொண்டு என்னவென்றால் இறைவனுக்கென்றே செடிகளை கொடிகளை வளர்த்து அதிலிருந்து பூக்களை எந்த சமயத்தில் கொய்ய வேண்டுமோ அந்த சமயத்தில் கொய்து நாமே இறைவனுக்காக பூ தொடுத்து இறைவனிடம் சாற்றினால் அது இன்னும் சிறப்பு. அப்படி இறைவனுக்கான அழகான ஒரு மலர் மாலையை அந்த தாடகைன்ற சிவபக்தை எடுத்துட்டு வந்து லிங்க திருமேனிக்கு எல்லோர் முன்பும் சாற்ற வருகிறாள். அந்த சமயம் பார்த்து இறைவனுக்கு அப்படி சாற்ற வரும் பொழுது அவளுடைய மேலாடை நழுவுகிறது. மேலாடை அப்படின்னும் பொழுது பெண்களுக்கு மானம் மிக பெரிது இல்லையா? தன்னுடைய மானத்தை காப்பாற்றுவதற்கு அப்படியே மாலையை கீழே போட்டுட்டா இப்படி பிடிச்சிடலாம் அவளுடைய முந்தானை. ஆனால் மாலையை கீழே போடுறதுக்கும் அவளுக்கு மனசுல சிவனுக்காக ரொம்ப நேரம் ரொம்ப ஸ்ரத்தையா பக்தியா அவ கொண்டு வந்த மாலை, என்ன செய்வது, இங்கு மேலாடை நழுவுகிறது, இங்க கையில மாலை இருக்குன்னு அந்த பெண் ரொம்பவே தயங்கி அந்த தருணம் ஒரு பெரிய அற்புதம் நிகழ்ந்தது. என்ன அப்படின்னா, அருண ஜடேஸ்வரர் என்று போற்றப்படும் திருப்பனந்தாளில் இருக்கும் இறைவன் அந்த லிங்க திருமேனி இப்படி இருப்பார் இல்லையா, பானம், உடனே சடார்னு அந்த பானமே பார்த்தீங்கன்னா அவ கிட்ட வந்து தலை சாஞ்சு நின்னுதான். அவளால் இப்படி வந்து மாலை போட முடியல, இப்படியே வச்சுன்னு இருக்கா. ஏன்னா மாலையும் கீழே போட முடியல, மேலாடையும் பிடிக்கிறா. அவளுடைய அந்த ஒரு சங்கோஜமான நிலை யாருக்கு தெரியும்? நம்ம அப்பாவுக்கு புரியும். நமக்கு வேண்டப்பட்டவர்கள் அம்மா அப்பா, ரொம்ப புரிந்து கொண்ட கணவர், இவர்களுக்கு தான் நம்ம எங்காவது தர்ம சங்கடமா இருக்கும் பொழுது நம்முடைய முகபாவத்தை வைத்தே புரிந்து கொள்வார்கள். நம்ம எல்லாருக்குமே தந்தை ஈசன் தானே. அவ ரொம்ப தட்டு தடுமாறி அவளுடைய மானம் காப்பதா இறைவனுக்கு மாலை செலுத்துவதான் இருக்கும் பொழுது இறைவனுக்கு அவளுடைய சங்கடம் புரிந்தது. உடனே தந்தையாக இருக்கும் இறைவன் தன்னுடைய மகள் அந்த பக்தையின் மானத்தை காப்பாற்ற அப்படியே தலை சாய்த்தார். அப்ப அவ கிட்ட வந்துடுத்தாராம் லிங்கம். இவ இப்படி போட வேண்டாம், லிங்க திருமேனி அவளிடம் பக்கம் தலை சாய்த்து வந்த உடனே இப்படியே மாலை போட்டுட்டான். லிங்கத்தின் மீது மாலை விழுந்தது, அவளுடைய மானத்தை காப்பாற்றி கொண்டாள். எவ்வளோ ஒரு அற்புதமான இறைவன்ல அவள். இந்த ஒரு அற்புதத்தால் அருளி செயலால், இறைவா நான் உனக்கு வாழ்க்கை முழுக்க தொண்டு செய்யணும், எனக்கு ரெண்டு கை பத்தலை. வீட்டில் அம்மாலாம் சொல்லுவாங்க, அப்பா எனக்கு இங்கே வேலை பண்ண ரெண்டு கை பத்தலை, நிறைய வேலை இருக்குது அப்படின்வாங்க. அதுபோல சிவத்தொண்டிற்கு தனது இரண்டு கரங்கள் பத்தவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவ நிறைய கரங்களை கொடு இறைவா, உனக்காக நான் சேவை பண்ண போறேன் அப்படின்னு நிறைய கரங்களோடு தாடகேன்ற பக்தை பூஜித்த தலம், தேவார பாடல் பெற்ற தலம் என்பதால் இங்க சம்பந்தர் ரொம்பவே தாடகை ஈச்சரம் அப்படின்ற பெயராலேயே பதிகங்கள் பாடியுள்ளார். சரி, அவளுடைய காலத்திற்கு பிறகு திருப்பணி செய்கிறார்கள். சுவாமி அன்று சாய்ந்த திருமேனி அப்படியே சாஞ்சா மாதிரி இருக்கு. இதை பார்ப்பதற்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு சோழர்களுக்கு. ஏன்னா சோழர்களுக்கு இறைவனும் சிவபெருமான், தலைவனும் சிவபெருமான், அப்பாவும் சிவபெருமான், குழந்தையும் சிவபெருமான். நம்ம குழந்தை தலை இப்படியே இருந்தால் எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். அப்படி அவரை பார்க்கும் பொழுது பெரிய திருப்பணி குடமுழுக்கு கும்பாபிஷேகம்னு நடக்க போகுது. சுவாமி இப்படி சாஞ்சா மாதிரியே இருக்காரே, அந்த பக்தைக்காக பண்ணார். ஆனால் அதுதான் முடிஞ்சு போயாச்சு அந்த நிகழ்வு. இப்போ மறுபடியும் சுவாமி பழையபடி நிமிர்ந்த கோலத்தில் அந்த அற்புத திருமேனியில் பிரம்மாண்டமாக அருள் பண்ணணும், இதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யானைகளை வைத்தும் இழுக்கின்றான். கயிறு கட்டி லிங்கத்தை நேர்கோடாக மாற்றுவதற்கு முடியவில்லை. ரொம்ப வருத்தப்பட்டு இருக்கும் பொழுது குங்குலிய கலய நாயனார், இவருக்கு என்ன தொண்டு? குங்குலியம், அதாவது தூபமிட்டு அந்த தூப புகையால் எப்பொழுதும் திருக்கோயிலை நறுமணத்தோடு இருக்கச் செய்வது. அப்படிப்பட்ட உயர் தொண்டு செய்த அந்த குங்குலிய கலய நாயனார் வருகின்றார். இறைவனுடைய இந்த சாய்ந்த கோலம், மன்னனின் பக்தியால் செய்யப்படும் முயற்சி எல்லாவற்றையும் பார்த்தார். நான் ஏதாவது முயற்சி பண்ணட்டா? மன்னன் சொல்றார், நீங்க பெரிய சிவத்தொண்டர் தான், ஆனா யானை பலத்தாலும் ஆகாதது எப்படி? நான் முயற்சிக்கிறேன். அந்த இறைவன் திருக்கோயில் முழுக்க தூபமிட்டு வழிபாடு செய்து ஐந்தெழுத்து மந்திரம் நமச்சிவாய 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 அப்படி சொல்லிண்டே ஒரு கயிறை எடுத்தார். ஒரு கயிறை ஒரு முனையை தன்னோட கழுத்துல கட்டிண்டார். இன்னொன்று முனையை இறைவனுடைய லிங்க திருமேனியில கட்டிட்டு இப்படி இழு இழுன்னு கழுத்தால இழுக்கிறார். அவர் உயிர் போகும் தருவாயில் லிங்கம் அப்படியே நேர் நேராக வந்தாராம். உடனே தன்னுடைய பக்தனுக்காக அவனுக்கு எதுவும் ஆகக்கூடாது என்ற கருணை கொண்டவர் ஒரு பக்தைக்காக தலை சாய்த்தார், ஒரு பக்தனுக்காக தலை நிமிர்ந்தார். இப்படி பக்தர்களுக்காகவே அருள் பாலிக்கும் தலம் எது என்றால் திருப்பனந்தாள். இரண்டு பனை மரங்கள் உண்டு, அதனால திருப்பனந்தாள் அப்படின்ற அந்த நாமம். இறைவியின் பெயர் தாலவனேஸ்வரி பெரிய நாயகி. இப்படி இறைவன் பக்தர்களுக்கு அடியார்களுக்கு என்றே அருள் செய்ய காத்து கொண்டிருக்கும் உயர்ந்த தலம்தான் திருப்பனந்தாள். அந்த தலத்திற்கு வந்து பெருமான் பெருமாட்டியின் அருளை பெறுங்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.